அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி, எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி வணங்கி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு பாவத் பாவா அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட விளக்கத்தை. அது என்ன பாவத் பாவா அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை வச்சு பலருக்கு பலன் சொல்ற முறையை சொல்றது தான் இது பாவத் பாவா. ஒரு பாவகத்தை லக்கணமாக கருதி அதிலிருந்து பலன் எடுத்து சொல்றது. உதாரணமாக புத்திர பாக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அஞ்சாம் பாவத்தை லக்கணமாக வச்சு அதிலிருந்து சொல்றது. தம்பி எப்படி இருப்பார், மூணாம் பாவத்தை லக்கணமாக வச்சு அதுலேருந்து எப்படி சொல்றோம், அப்படி போகிறது ஒரு பாவத் பாவா. அது ஒரு முறை. ஒரு ஜாதகத்தை வச்சுக்கிட்டே அந்த ஜாதகத்தோட தம்பி எப்படி இருப்பார், அப்பா எப்படி இருப்பார், சித்தப்பா எப்படி இருப்பார் அப்படிங்கிற உறவுகளை விரிவாக சொல்றது. இது உண்மையிலேயே நடைமுறைக்கு சாத்தியமாக வருதா, எளிமையாக வருதா அப்படின்னா வருது. யார் யாருக்கு வருது, யார் யாருக்கு வர்றதில்லை அப்படின்னு ஒரு லிஸ்ட் வச்சுக்கணும். ஒரு பாவத் பாவா அப்படிங்கிறது ஒரு பாவகத்தை முன்னிலைப்படுத்தி அந்த பாவத்தை வைத்து பலன் சொல்றது. உதாரணமா ஒரு மேச லக்கண ஜாதகத்துக்கு குழந்தை எப்படி இருக்கும்னா, சிம்மத்தை லக்னமா வச்சு குழந்தையை பிரித்து சொல்றது. அதுல இருந்து அந்த லக்னம் அந்த அதிபதி எங்க இருக்காருன்னு கொண்டு வரும். அப்படி எல்லாத்துக்குமே பலன் சொல்லணும்னா அவ ஏன் இன்னொரு ஆளுக்கு ஒரு ஜாதகமே குடும்பத்துக்கு போதும்ல, ஏன் இன்னொரு ஜாதகம் அதை வச்சு பார்க்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்ப பாவத் பாவாங்கிறது எல்லாத்துக்கும் பேசுமானா, எல்லாத்துக்கும் பலிக்குமானா பலிக்காது. ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் நீசம் பெற்றிருந்தால், ஆட்சியோ உச்சமோ நீசமோ திக்பலமோ பெற்றிருந்தால் அது பாவத் பாவா பேசும். ஆட்சி உச்ச நீசம் திக்பலம் பெறலை அப்படின்னா அது பாவத் பாவாவுக்கு பயன்படாது. உதாரணமா செவ்வாய் ஆட்சியா இருக்கு அப்படின்னு வச்சுக்கிறோம். செவ்வாவுடைய பாவத்தை செவ்வாவோட காரத்துக்கு நம்ம பாவத் பாவான்னு அவங்கள வச்சு சொன்னா சரியா இருக்கும், ரொம்ப சிறப்பா இருக்கும். சுக்கிரன் வலுவா இருக்கு, ஆட்சி உச்சமா இருக்காருன்னு வச்சுக்குவோம். இல்லைன்னா ஒரு திக்பலமா இருக்காருன்னு வச்சுக்குவோம். அந்த சுக்கிரனுடைய வீடை லக்னமா வச்சுட்டு அந்த காரக உறவுகளுக்கு சொல்லும்போது இன்னும் கூடுதல் பலமா இருக்கும். உதாரணமா ஒரு கும்பலக்கண ஜாதகம், சுக்கிரன் மீனத்தில் இருக்கார். இப்போ சுக்கிரன் உச்சமாக இருக்கு. இப்போ பாவத் பாவா சொல்லணும். அப்போ சுக்கிரனுடைய பாவத்துக்கும் காரகத்துக்கும் பாவத்தோ சொல்லலாம். அப்போ தாய் தந்தையரோட லக்னங்களை வச்சு, அதாவது கும்பலக்கத்துக்கு 4ஆம் இடத்தை தாயை சொல்லும், 9ஆம் இடத்தை தந்தையை வச்சும் என்ன சொன்னாலும் அந்த ஜாதகத்துக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். சுக்கிரன் பலகீனமாக இருக்கு, நீசமாக இருக்கு, அப்பவும் சொல்லலாம். சப்போஸ் அதே கும்பலக்கணம் சுக்கிரன் வந்து மகரத்தில் இருக்கிறார். இங்கே ஆட்சியும் இல்லை, உச்சமும் இல்லை, நீசம் இல்லை, திக்பலம் இல்லை. இவருக்கு அந்த கும்பலக்கணம் தாய் தகப்பன்னு சொன்னோம்னா கொஞ்சம் தான் பலிசா வரும். ஒரு 10 to 20% தான், நெருக்கமாக வராது. அப்போ ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் நீசம் பெற்றிருந்தாலோ திக்பலம் பெற்றிருந்தாலோ பாவத் பாவாங்கிறது சூப்பராக வேலை செய்யும். மற்ற எந்த இடத்துலையும் பாவத் பாவா வேலை செய்யாது. அதை வச்சு நம்ம நிறைய தூரத்துக்கு கொண்டுட்டு போக முடியாது. என் கூட்டாளி எப்படி இருப்பார் அப்படின்னு பார்க்கணும். அப்படின்னா 7ஆம் அதிபதி ஆட்சி உச்ச நீசம் பெற்றிருக்கணும். அப்படின்னா அதை வச்சு சொன்னோம்னா சூப்பராக வேலை செய்யும். என்ன ஆயில் எப்படி இருக்கு, அந்த ஆயில்னால என் குடும்பத்துக்கு என்ன வருமானம் வரும் அப்படின்னு போது 8ஆம் இடத்துல லக்கணம் வச்சு சொல்லணும்னா அஷ்டமாதிபதி நமக்கு ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். எல்லா ஜாதகத்துலையுமே எல்லாத்துக்குமே பலன் வராது. ஒருத்தர் ஜாதகத்தில் 4ஆம் இடத்த அதிபதி ஆட்சி உச்சமும் இருப்பார், இன்னொரு இடத்துல 9ஆம் அதிபதி ஆட்சி உச்சமும் இருப்பார். ஒரு குடும்பத்தில் 2 சகோதரர்கள், ஒரு சகோதரருக்கு 4ஆம் அதிபதி ஆட்சி உச்சம், மிதுன லக்னம் 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருப்பதும் உச்சமாக இருக்கார். இன்னொரு சகோதரருக்கு 9ஆம் அதிபதி உச்சமாக இருக்கார். சிம்ம லக்னம் 9ஆம் அதிபதி செவ்வாய் உச்சமாக இருக்கார், மகரத்தில் இருக்கிறார். ரெண்டுமே சகோதரர்கள் தான். ஒருத்தருக்கு தந்தைக்கு ரொம்ப சிறப்பாக பேசும், இன்னொருத்தருக்கு தாயை சிறப்பாக பேசும். ரெண்டு பேர் ஜாதகமும் சேர்ந்து பெற்றோருக்கு தனித்தனியாக சொல்லுமே ஒழிய ஒன்றும் சேர்ந்து சொல்லாது. அண்ணன் ஜாதகத்தை வச்சுட்டு, அதாவது மிதுன லக்கண ஜாதகத்தை வச்சுட்டு அப்பாவுக்கு சொல்லணும்னா அது குறைவான வேலை தான் செய்யும். ஏன்னா 4ஆம் அதிபதியாக லக்னாதிபதி ஒன்றா இருக்காங்க, கன்னியில் உச்சம் பெற்றிருக்கார். அவருக்கு பாவத் பாவா வந்து அம்மாவுக்கு என்ன சொன்னாலும் கரெக்டாக இருக்கும். அதே சிம்ம லக்கண ஜாதகம் 4, 9 கூடிய செவ்வாய் உச்சமாக இருக்கார். பெற்றோர் ரெண்டு பேர்த்துக்கும் சொன்னால் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி செவ்வாய், 9ஆம் அதிபதி செவ்வாய், அவர் உச்சமாக இருக்கும்போது இந்த அப்பா அம்மாவுக்கு என்ன சொன்னாலும் பர்ஃபெக்டாக இருக்கும். அப்போது ஒரு பலம் பெற்ற கிரகமோ அல்லது பலவீனமான கிரகமோ ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அந்த கிரகத்தின் பாவகத்துக்கு பாவத் பாவத் சொல்லும்போது அது அந்த ஜாதகத்தை நேரில் பார்த்த மாதிரியே பர்ஃபெக்டாக அமையும். அப்படி இல்லாத போது அந்த உறவுகளுக்கு பாவத்து பாவை பார்த்து சொல்கிறது சரியாக வராது. அதை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய ஆய்வு. நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஜோதிடம் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக பெரிய பெரிய விதிகளை எளிமைப்படுத்தி அதை கொடுத்துக்கிட்டே வரோம். ஜோதிடம் எல்லாருக்கும் போய் சேர்றதுக்காக அடிப்படை ஜோதிடங்களை பாடத்திட்டங்களை எளிமைப்படுத்தி எந்த விதமான கணக்கும் இல்லாமல் சொல்லி கொடுத்துட்டு வரோம். ஜோதிடம் படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க மார்ச் 30ஆம் தேதி ஆன்லைன் வகுப்பு நடக்க காத்திருக்குது. கீழே இருக்கிற நம்பரில் பதிவு பண்ணி தாராளமாக சேர்ந்துக்கலாம். ஜோதிடம் படிப்பதற்கு முன், ஜோதிடம் படித்ததற்கு பின் அப்படின்னு உங்களோட குணநலன்களை மாற்றக்கூடிய சக்தி அற்புதமான வித்தையான ஜோதிடத்திற்கு உண்டு. இது ஒன்று. ரெண்டாவது, எனக்கு ஏற்கனவே ஜோதிடம் தெரியும், எனக்கு இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போகணும், பிரசன்னம் படிக்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு ஏப்ரல் 18, 19 இருந்த 3 நாள் சென்னையில் நேரடி ஜோதிட சோழி பிரசன்ன வகுப்பு நடக்க காத்திருக்கு, கலந்துக்கலாம். அந்த சோழி பிரசனோட நோக்கம் என்ன? ஒரு ஜாதகத்தில் கட்டுப்படுத்த முடியாத தோஷங்கள் இருக்கா இல்லையா, தோஷத்தோடைய வேகம் என்ன, அது என்ன செய்ய காத்திருக்கு, எப்படி அதை கட்டுப்படுத்துறது, அது வந்து எப்படி மீண்டு வருது அப்படின்னு விரிவான பயிற்சி முறைகள் நேரடியாக சொல்லித்தரதுக்கு தான் நம்ம அந்த வகுப்பை நேரடி வகுப்பாக பண்ணியிருக்கோம். படிக்கணும் விருப்பம் இருக்குங்க, கீழே இருக்கிற நம்பரில் புக் பண்ணி தாராளமாக சேர்ந்துக்கலாம். முன்பதிவு ரொம்ப அவசியம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்சத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.